வள்ளல் எட்டியப்ப நாயக்கர் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் செயலாளரும் சென்னை துறைமுகம் ட்ரைலர் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவருமான அமரர் மாவீரர் ஏழுமலை நாயக்கர் அவர்களின் 31வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வள்ளல் எட்டியப்ப நாயக்கர் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் செயலாளரும் சென்னை துறைமுகம் ட்ரைலர் உரிமையாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவருமாகிய அமரர் மாவீரர் திரு இரா ஏழுமலை நாயக்கர் அவர்களின் 31வது நினைவு நாளை முன்னிட்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ள மணியக்காரர் சௌத்ரி முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்ட முதியோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வள்ளல் எட்டியப்ப நாயக்கர் பள்ளியின் செயலாளரும் RAV தொடக்க பள்ளியின் செயலாளரும் வழக்கறிஞருமான சின்னவர் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் திரு எம் எம் கோபி அவர்கள் இந்த நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
வள்ளல் எட்டியப்ப நாயக்கர் மேல்நிலைப் பள்ளியின் செயலாளராக நான் உள்ளேன். முன்னாள் பள்ளியின் செயலாளரும் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்க சென்னை துறைமுக ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் தலைவருமான மாவீரர் இரா ஏழுமலை நாயக்கர் அவர்களின் 31வது நாள் நினைவு நாளை முன்னிட்டு முதியோர் இல்லத்திற்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடன் பள்ளியின் நிர்வாகிகள் உள்ளனர்.
வள்ளல் எட்டியப்ப நாயக்கர் பள்ளியின் முன்னாள் செயலாளரும் சென்னை துறைமுகம் ட்ரைலர் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவருமாகிய அமரர் மாவீரர் ஏழுமலை நாயக்கர் அவர்களின் 31வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு ஜி. ராஜேந்திரன் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்விற்கு P A Venkatanayakkar, T S Perumal, M Panneerselvam, M Arunagiri, M J Martin Kennedy, K Kirupanandan உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். Raji, E Paramanandam, R N Selvam, M Haridas, Mayura Ravi, E Kavitha Ezhumalai, M M Sundar, M M Thiyagu, M Munir Baksha, E Koteeswaran, N மோகன், Minnal S G மோகன், M P Thulasidas, M P Varadarajan, Minnal Karthi, J Shankar, A K Perumal, M Muthuraj, M Punniyakoti, E Arun, N Murugan, S Karthik, T S Ramesh, G L K Selvam, D Bindeswaran, James Raj, M G Ramachandran உள்ளிட்டோர் பங்கு கொண்டனர். வள்ளல் எட்டியப்ப நாயக்கர் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் செயலாளரும் சென்னை துறைமுகம் ட்ரைலர் உரிமையாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான அமரர் மாவீரர் ரா ஏழுமலை நாயக்கர் அவர்களின் 31வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும், பங்களிப்பை வழங்கிய அனைவருக்கும் ஜே எம் சிவா அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.